கீழத்தனிய ஒன்றிய கவுன்சிலர் நாராயண Maadu சூப்பர்யா, சூப்பர் மாடியா, Maadu வெற்றி பெற்றது. பிசிஎன் கண்ணன் Maadu சூப்பர் மாடியா, ஆடாடா சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள், கயிறோட Maadu விடாதீங்க. ஒரு ஆள் பிடிச்சது சூப்பர்யா, அருமையான Maadu, அருமையான வீரர், சூப்பர்யா. அர்ச்சனா தம்பி தொந்தரவு பண்ணாத தம்பி, சூப்பர்யா, அருமையான முயற்சி. இன்னும் ஒரு பிடிக்கிறது தம்பி. ஆகா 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 சூப்பர்யா, அருமையான Maadu. ரெண்டு வீரருக்குமே தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி, 24 கொம்ப பிடிக்காத Maadu தான் வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். கொம்ப பிடிக்காத ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பர்யா, அருமையான Maadu. போற Maadu கே புதூர் சுப்பிரமணியன் வீட்டுக்கு வந்த போனார் மாடுப்பா. ஆயிப்பட்டி செவல கஜா ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, ஆச்சனா சூப்பர், அருமையான Maadu, அருமையான வீரர், Maadu வெட்டி பெற்றதானே. மாட்டின் உரிமையாளர் கயரோட Maadu வைக்காதீங்க. என்னென்ன இப்படி பண்றீங்க? கொஞ்சம் வர்ற Maadu அஞ்சு புள்ளிப்பட்டி சுப்பையா கோவில் மாடுப்பா. ராஜேந்திரன் கோழி அவர் சார்பா அந்த Maadu. ஒரு ஆள் சூப்பர்யா, அருமையான முயற்சி, அருமையான Maadu, சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். Maadu வெற்றி தம்பி. வர்ற Maadu சத்தியம் ஆத்தக்கரை பேரன் விஜயகுமார் சார்பா அந்த Maadu பிபிஏ மாடுப்பா. சூப்பர்யா, டாடா ஏஸ் புகழ் பிபிஏ Maadu, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற Maadu கோழிக்கடை சூப்பர்யா, அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான Maadu, அருமையான முயற்சி, சூப்பர்யா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 15 நம்பர் வாங்கி தம்பி. ஒரு ஆள் தம்பி. சூப்பர்யா, அருமையான Maadu, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. 24 மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர், அருமையான Maadu, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் SNNC பிசாஸ் சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அருமையான தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் வெற்றி. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளருக்கு தான் வெற்றி, யாருக்குமே. பசலூர் அரசு மகன் கோவில் மாடுப்பா. சூப்பர் மாடியா, Maadu வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் கயரோடு Maadu கொண்டாடாதீங்க. சூப்பர்யா, அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
ஐயா, அந்த Maadu அனுப்புற இடத்துல
வீர தீத்தப்பன் சண்டியர் மாடுப்பா. சூப்பர்யா, அருமையான Maadu தம்பி. என்ன தம்பி? சூப்பர், அருமையான Maadu, அருமையான முயற்சி, Maadu வெற்றி பெற்றது தம்பி. ஆகா, என்னைய தானே நீ பிடிச்சது தேர்தல் தம்பி. 30 நம்பர் நல்லூர் செந்தில் நவீன் பிரதர்ஸ் மாடுப்பா.
தம்பி 7 நம்பர்.
ஒரு ஆள் சூப்பர்யா, ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுது, Maadu வெற்றி பெற்றது. லோகநாதன் சார் வந்த Maadu சூப்பர் மாடுயா. Maadu நத்தக்காடுஜி தங்கராஸ் வீட்டுக்கு வந்த Maadu. சூரப்பட்டி புதூர் மந்தையம்மன் கோவில் Maadu, Maadu வெற்றி பெற்றிருப்பா. சூலப்பிடாரியம்மன் கோவில் மாடுப்பா. சூப்பர்யா, சூலப்பிடாரியம்மன் கோவில் Maadu வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் Maadu. வர்ற Maadu.